குடமுழுக்கு தமிழ் முறைப்படி தமிழ் மொழியில் தமிழ் குடிகளை சார்ந்த அனைத்து சாதியும் தமிழ் குடிகள் தமிழ் சாதிகளை சார்ந்த அனைவருமே பயின்று இன்னைக்கு விழிப்புணர்வாக தமிழ் மொழியில் குடமுழுக்குகளும் வீட்டு பூசைகளும் திருமணங்களும் புதுமனை புகுவிழாம்னு சொல்லிட்டு தமிழுடைய வாழ்வியல அனைத்து சடங்குகளையும் தமிழில் இன்னைக்கு தமிழர்கள் கற்றுக்கிட்டு எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. இது குடமுழுக்கு பேசுவதற்கு நம்ம தமிழ் குடமுழுக்காளரை அழைக்கிறாங்க. அங்கே போய் பேசும் பொழுது அவங்க கேட்குற கேள்விகள் என்னென்னா, என்ன ஆளுங்க நீங்கள் தமிழில் பூஜை பண்ணுறீங்க என்னன்னு கேட்குறாங்க. நம்ம தமிழ் குடியை சார்ந்தவர்கள் எல்லாருமே, தமிழ் சாதி சார்ந்தவங்க எல்லாருமே பூஜை பண்ணுறாங்க, இன்னார் இன்னார்னு இப்படி சொல்கிறாங்க. அப்போது அங்கே நம்ம தமிழ் குடமுழுக்காளர்களை புறக்கணிக்கிறாங்க அந்த கோயிலில். ஏன் புறக்கணிச்சாங்க அப்படின்னா, அந்த கோயில் தெலுங்கு பேசுகிற மக்கள்களால் நிர்வகிக்கப்படுகிற ஒரு மாரியம்மன் கோயில். அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க ஆளுங்க பண்ணணுமா, அவங்க ஆளுங்க பண்ணணுமா, நமக்கு வந்த தகவல் இதுதான், அவங்க ஆளுங்க பண்ணணுமா. தமிழ்நாட்டில் அவங்க இருக்கிறாங்க, அந்த கோயில் கட்டுனது தமிழராக தான் இருப்பாங்க. அப்படி ஒரு கோயிலில் தமிழில் பூஜை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சமஸ்கிருதம் படித்த தெலுங்கர்கள், சமஸ்கிருதம் படித்த தெலுங்கர்களை வச்சு குடமுழுக்கு நடத்தணுமா அவங்களுக்கு. அப்போது அந்த அந்த கோயில் நிலவர தெலுங்கர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் அந்த காணொலியில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவன் இனத்துக்காரனை அவன் கூப்பிட்டுக்கிறான், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் எந்த முறையிலே பூஜை பண்ணிட்டு போகிறான், அவனுக்கு தேவை என்ன தெரியுமா, அவன் இனத்துக்காரன் அவனுக்கு பூஜை பண்ணி கொடுக்கணும். ஏன் தமிழ் குடிகளில் தமிழ் சாதியில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட எதுவுமே இருக்காதா? சூடு சொரணை எதுவுமே இல்லையா? இன்னும் எப்படி உங்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுக்கறது, எப்படி இதை செய்யறது? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க தமிழில் பூஜை பண்ணுறவங்க குடமுழுக்கு பண்ணுறவங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க. தேளவி தேளவி நீங்கள் போய் பிரமண்ணு காரங்காலில் தானே விழுவுறீங்க. நீங்கள் அவன்கிட்ட காலில் விழுந்துட்டு அவனுக்கு காசு அள்ளி கொட்டிவிட்டு போங்க. பணத்துக்காக இந்த வீடியோ பேசலை, அவன் இனத்துக்காரன் அவன் இனத்தை எவ்வளவு தெளிவாக கூப்பிடுறான். இப்போ நீங்களாம் என்ன ஆனீங்க? பத்தாத்துக்கு இந்த குடமுழுக்க பேச போனவங்க படையாச்சி வன்னியர் சாதியை சார்ந்த தமிழர்கள். அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழர்கள் தமிழர்களை தமிழ் மொழியில் பூசைகள் செய்யணும். அதை ஏன் செய்ய மறுக்குது உங்கள் மனம்? ஏன் என்ன ஆயிருவீங்க?
ஒரு மொழிப்பற்று இல்லை, இனப்பற்று இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் இந்த காணொலிங்கிறது வந்து தமிழர்களுக்கான காணொளி. தயவு செய்து தமிழர்கள் தமிழ் மொழியில் தமிழ் குடமுழுக்காளர்களை வச்சு குடமுழுக்கு நடத்துங்க, புதுமனை புகழ் நடத்துங்க, கடை திறப்புலாவில் பூசை கூப்பிடுங்க. தமிழர் வாழ்வில் அனைத்து சடங்குகளிலையும் தமிழ் மொழியில் பூசை புண்டைகளை வச்சிங்கன்னு சொல்லி இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த தெலுங்கு இன குழுவுக்கு, அந்த கூட்டமைப்புக்கு, அந்த கை கோயில்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.